ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான ரிஷப ராசிக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரிஷபம் அப்படினா எந்த வேலையிலும் அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி மகிழ்ச்சியோடும் புன்சிரிப்போடும் காணப்படுவீங்க ஆனா இந்த மகிழ்ச்சிக்கும் புன்சிரிப்புக்கும் ஏதாவது உள்ளுக்குள்ள உண்மை இருக்கா இல்லவே இல்ல உள்ளுக்குள்ள கஷ்டம் அப்படியே குமுறிக்கிட்டு இருக்கும் வெளியே காட்ட முடியாது ஒருத்தவங்க சர்வ சாதாரணமாக சிரிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா பண்ணாக்க அவங்க தான் பெரிய வழிகள் இருக்கும் ஏன்னா சட்டுன்னு வந்து உம்முன்னு இருக்கவங்களை கூட கண்டுபிடிச்சிடலாம் அவங்க என்ன சின்ன பிரச்சனைக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உம்முன்னு இருந்தே அந்த சோகத்தை வெளிப்படுத்திடுவாங்க ஆனா அந்த சிரிச்சுக்கிட்டு இருக்க மனசுல இருக்கு பார்த்தீங்களா அந்த பாரம்ங்கிறது மலை அளவு இருக்கும் ஆனா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் காட்டிக்காம அதை சமாளிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க ஆனா இவங்களுடைய கஷ்டத்துக்கான காரணம் என்ன தெரியுமா எல்லாரையும் அனுசரிச்சுக்கணும் எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கணும் யாருக்கும் அதுவும் நம்மை சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் கூட வழி கூடாதுங்கிறது தான் இவங்களுடைய ஒரே மோட்டிவ் இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கு அந்த கொள்கையை விட்டு கொடுக்காதவங்க இவங்க மற்றவங்களுடைய சுதந்திரத்தில் ஒருபோதுமே தலையிட மாட்டாங்க எப்பவுமே நியாயத்து பக்கம் நின்று அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க இவங்க தான் அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுவதற்கு ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் இவங்க நல்லா இல்லாம போறதுக்கே காரணம் இதை யாராவது தவறுன்னு ஒத்துக்க முடியுமா அதாவது நீங்கள் இதுவரைக்கும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் யாருங்க நீங்களா மத்தவங்களா இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மறுத்து பேச தெரியாததுனால தான் இன்னைக்குமே இவங்க மடையர்களா உட்கார்ந்துருக்காங்க இவங்களை பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா அவங்க அதி புத்திசாலிங்க ஜாலியாக இவங்களை ஏமாற்றி அவங்க வாழ்க்கையை வந்துட்டு ஏகபோகமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ரிஷபத்திற்கு காலங்கள் இவங்களை வந்து கஷ்டப்படுத்தின சொன்னாலும் ஒரு நேரம்னு ஒன்று வரும் பார்த்தியா அந்த நேரம் அந்த காலம் கொடுத்த வழிகளுடைய காயங்களை அப்படியே மறைக்க செய்யும் அப்படி ஒரு சிறந்த காலம் தான் இப்போ உங்களுக்கு காத்துக்கிட்டு அதுவும் இரண்டு கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு வந்துட்டு சாதகமான பலன்களை கொடுக்குது இவங்க எல்லாம் அப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இந்த கிரகங்களா எனக்கு வந்து ஒரு நல்லதை கொடுக்க போறாங்க நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான் பொதுவாகவே ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு இருக்குது ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கிட்ட கொடுக்கறீங்க எங்களை மாதிரி ஜோதிடர்கள் கிட்ட கொடுக்கறீங்க அப்படின்னா நாங்க எடுத்த உடனே உன் பேர் என்ன ஊர் என்ன நீங்க என்ன தொழில் பண்றீங்க உங்க சொந்த பந்தங்கள் என்ன பண்றாங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு பலன் சொல்றோமா கிடையாது இல்லைங்க நீங்க கையில கொடுக்கறீங்க பாத்தீங்களா ஜாதகம் அதுல நவ கிரகங்களுடைய அமைப்பை வைத்து இவங்க எத்தனை நாளா இங்க உட்கார்ந்து இந்த கிரகங்கள் எப்ப மாற்றம் ஆகிறாங்க மேல இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது இப்படி கணிச்சு சொல்றது தான் அதுல காரண கர்த்தாவா இருக்கிறதுங்கிறது ஒன்பது நவகிரகங்கள் அந்த நவகிரகங்கள்லயே குரு பெயர்ச்சி ரொம்ப அதிர்ஷ்டம் சுக்கர பெயர்ச்சி சூப்பர் சனி பெயர்ச்சியா பயம் அப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அந்த வகையில் எல்லாருக்கும் இவங்க நல்லது பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு அதாவது நிழல் கிரகம் பாம்பு கிரகம் அசுப கிரகம்னு பெயர் எடுத்த ராகுவும் கேதுவும் தான் உங்களுக்கு நல்லது பண்ண போறாங்க அப்படின்னா ரிஷபமே வந்து டவுட்டா தான் யோசிப்பீங்க ஆனா அதுதான் உண்மை புரியுதுங்களா அதாவது இந்த ராகுவும் கேதுவும் நம்ம ராசிக்காரர்களுக்கு அசுர வளர்ச்சியை கொடுக்க போறாங்க தொட்டதெல்லாம் இனி ஜெயமா மாற போகுது பணம் கொட்டக்கூடிய யோகம் இருக்கு அதாவது நம்ம ரிஷப ராசி வந்து ஜொலிக்க போகுதுங்க இனிமே நடக்க போறது இதுதான் உங்களுக்கான இடத்தை நீங்க தேடுங்க அதாவது உங்க ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் பத்தாம் இடத்துலையும் கேது பகவான் நான்காம் இடத்திலையும் அமர்ந்து உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துறாங்க பெரிய பதவிகளில் உங்களுக்கு உட்கார வைக்கிறாங்க அதுவும் சமுதாயத்தில் கௌரவ பொறுப்புகள் உங்களை தேடி வரும் இது மட்டும் இல்லாம தளராத முயற்சிகளை உங்களை ஈடுபட வச்சு பூரண வெற்றியுமே பெற்று தர போறாங்க அதாவது நல்லவங்க கெட்டவங்களான எவ்வளவு ஆபத்தோ அந்த மாதிரி கெட்டவங்க நல்லவங்களானாக்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அந்த வகையில் தான் இந்த ராகுவும் கேதுவும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து தரக்கூடிய பலன் என்னன்னா உங்களை பல பேருக்கு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு கௌரவ பதவி சகல துறைகளையுமே தலைமை பொறுப்பில் உங்களை வந்து உட்கார வைப்பாங்க வேலை பழு மறைமுக எதிர்ப்பு இது எல்லாமே மறைய போகுது சொல்ல இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட பதவியில் இருக்கவங்க கூட அடுத்த நிலைக்கு உயர போறீங்க தொட்ட காரியங்கள் வெற்றி அடையும் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும் பண வரவு அதிகரிக்கும் பழைய கடனிலிருந்து ஒரு பகுதியை அடைக்க போறீங்க விலை உயர்ந்த பொருட்களை வந்து வாங்கி வீட்டை அழகா மாத்த போறீங்க ராகு உங்களை வந்து சுயமா சிந்திக்க வைக்கிறதோட சுயமாவே தொழில் செய்யவும் வைப்பார் அதே மாதிரி மனைவி வலை உறவாள ஆதாயம் உண்டு குழந்தைகளே இல்லைன்னு வருத்தப்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் உங்ககிட்ட பழகிக்கிட்டே இருந்து உங்களுக்கு எதிராக எல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்திடுவாங்க அவங்கள ஒதுக்கி வைக்கிறதுக்கு உங்களுக்கு வழிகாட்டுவாங்க உழைப்புக்கான பலனை இப்ப வந்து அடைய போறீங்க அதே வேளையில அடிக்கடி வந்து குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய் தெய்வத்தை மட்டுமே என்னைக்குமே மறந்துடாதீங்க நட்பு கிடைக்கும் வெளி உங்களுக்கு வெளிவட்டத்தில் அது எல்லாமே இப்ப விலக போகுது அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை அறிந்து முதலீடு செய்தீங்கன்னா லாபம் கிடைக்கும் உங்களுடைய பாக்கிகள் வசூலாகும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த புதிய அனுபவங்களை கத்துக்க போறீங்க திடீர் இடமாற்றம் உண்டு இவரை அடுத்து கேது பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் நான்காம் இடத்துல அமர்ந்து பலன் தரப்போறார் அவர் வந்து கேந்திர பலம் பெறுவதனால நட்பலன்களையே உங்களுக்கு தரப்போறாருங்க இதுவரையிலும் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமைய வாய்ப்பிருக்கு வீடு கட்டுறதுக்கு திட்டம் போட்டோம் ஆனா வந்து கட்டி முடிக்கலையேன்னு தவிச்சவங்களுக்கு இப்ப அந்த வீடை கட்டி நல்லபடியா கிரக பிரவேசம் செய்வீங்க அடுத்ததான் ஒரு சிலர் வந்து வண்டி வாகனங்களை புதுசா வாங்குவீங்க வசதிகள் பெருகுது இரவு நேர பயணத்தை கட்டாயம் வந்து ராசிக்காரர்கள் தவிர்க்கணும் அதே மாதிரி தாயுடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கோங்க அது ரொம்ப அவசியம் வீட்டுல தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள் இனிமே வந்து இனிதான் நடந்து முடியும் பிள்ளைகள் இனி உங்களுக்கு உங்க விருப்பங்களுக்கு மாறாக நடந்துக்க மாட்டாங்க உங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டு நடந்துப்பாங்க அதே மாதிரி மகனுக்கோ மகளுக்கோ படிப்புக்கு வேலை காரணமா வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க வீட்டில் வந்து பழுதான வாஷிங் மிஷின் போன்ற பொருட்களை மாத்திட்டு புதுசா வாங்குவீங்க ஆன்மீகத்தில் மனம் செல்லும் அரசாங்க அதிகாரிகள் நட்பு கிடைக்கும் கேது பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா வியாபாரத்துல உங்களுடைய அணுகுமுறையை மாத்திப்பீங்க உத்யோகத்துல வேலை சுமை ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபுறம் வந்து பாராட்டுகளும் பதவிகளுமே கடச்சிட்டே இருக்கும் அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாத்தும் அதனால தான் நமக்கு வந்து நல்லது கெட்டது இல்லையா அந்த வகையில் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது இந்த முக்கியமான பெயர்ச்சில சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மாதிரி இல்லையா இந்த நலல் கிரகங்கள் வந்துட்டு சந்திரன் சூரியன் இந்த ரெண்டுமே வந்து கிரகணம் ஏற்படும் போது உருவாகிறது தாங்க இந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் நினைக்கிறது தீங்கு விளைவிப்பாங்க இல்லையா ஆனா இப்ப சொன்ன பலன்களையும் தாண்டி நிறைய விஷயங்களை உங்களுக்கு நல்லது பண்ண போறாங்க மீன ராசியிலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் கண்ணி ராசியிலிருந்து கேது பகவான் சிம்மத்திற்கும் போறாங்க பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சு மோசமான நிலையில் தள்ளப்பட்ட உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் ஆனா கடந்த ரெண்டு வருஷமா நல்ல தொழில் இல்லை வேலைக்கு போனாலே அங்க பெருசா மரியாதை இல்லமா ஏனோ தானோன்னு வாழ்க்கையை உருட்டிட்டு இருந்துச்சு இல்லையா ஆனா இனி நல்ல நேரம் தாங்க உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் தொழில் அமையாதவங்களுக்கு நல்ல தொழில் அமையும் தொழில நஷ்டப்பட்டவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் அதே மாதிரி பெரிய மரியாதை இல்லாத தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மத்தவங்க கொடுப்பாங்க உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் இருக்கும் அதே மாதிரி ஊதியம் இல்லாம வேலை இல்லாம காத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த நிலை அப்படியே ராசிகளை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து ஒரு பொன்னான காலமாய் இருக்க போகுது ராகு பகவான் உங்களுக்கு வந்து வெளிநாடு மற்றும் வெளியூர்கள இருந்து வேலை பார்க்கும் யோகத்தை பெரிய நல்ல வேலை கிடைக்கும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல காலகட்டமாக ராகு அமர்வதனால தொழில வந்து அசுர வளர்ச்சி ஏற்பட போகுது அந்த போன்ற கனரக வாகனங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கப்பல் சம்பந்தப்பட்ட வேலையில டிராவல்ஸ் நடத்துறவங்களுக்கு மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அட்டை தொழில் அமோகமா இருக்கும் பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜாதகக்காரர்களுக்கு சரியா இருந்துச்சு அப்படின்னாக்க அதிகபட்ச புகழ் பணம் கௌரவம் எல்லாமே உண்டாகுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆளுமை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது அதாவது நிறைய ராசிக்காரங்க தொழில் முனைவர்களா மாற போறீங்க கலை துறையில இருக்கவங்களுக்கு நல்ல காலகட்டம் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஒட்டுமொத்தமா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரே பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்துச்சுல்ல அது முக்கியமான பிரச்சனை என்னவா இருந்துச்சு பணம் பிரச்சனை அந்த காசு பணத்திற்கு பிரச்சனையே இருக்காதுங்க அதே மாதிரி கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும் ஏன்னா மார்பு பகுதி பிரச்சனைகள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் தாயாரோடு சலசலப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க சொந்த வீட்டுல சிலருக்கு வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து யார்கிட்டயுமே பகிர்ந்துக்காதீங்க உங்க வீட்டு பிரச்சனையை வந்து நீங்களே டைரக்டா ஃபேஸ் பண்ணுங்க அதாவது இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்ட காத்து வீசா போகுது அதாவது இத்தனை நாளா தேவையற்ற அலைச்சல் வந்திருக்கும் அது மறையுது உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு குடும்பத்துல இருக்கவங்களுக்கான மருத்துவ செலவுகள் அப்படிங்கிற அப்படிங்கிறது அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாகுது கணவன் மனைவிக்கான வீண் வாக்குவாதங்கள் மறையுது உற்றார் உறவுக்காரங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுதுங்க அதே மாதிரியே கணவன் மனைவிக்கிடையே சதா நேரமும் சண்டை சச்சரவு இப்படி இருந்த நிலையில மாற்றம் உண்டாகுது ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து நடந்துக்க போறீங்க திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் பலனுண்டு பண வரவாழ இருந்த நெருக்கடிகள் விலகுது எதிர்பாராத உதவிகள் மூலம் குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்பீங்க அசையும் அசையா சொத்துக்களால உங்களுக்கு இருந்த வீண் பிரச்சனைகள் இப்ப வந்து சரியாகுதுங்க எதையுமே திறன் உண்டாகுது ஆனால் ஆடம்பர செலவுகளை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி போட்டிகள் அதிகமாகும் இருந்தாலும் அதையும் சமாளித்து வெற்றி கொள்வீங்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் இருப்பது சிறப்பு அதே மாதிரி கூட்டு தொழிலாக இருக்கவங்க உங்ககிட்ட உங்களுடைய கூட்டாளிக்கிட்ட ஓரளவுக்கு ஒற்றுமையோட செயல்படுவீங்க உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க வேலை பழு அப்படிங்கிறது அதிகமா தாங்க இருக்கும் அதாவது ராசிக்கு பதினோராம் வீட்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ராகுனால கடினமான செயல்பாடுகளோடு நீங்க சாதாரணமாக செஞ்சு முடிச்சிருவீங்க மனசளவுல உற்சாகம் உண்டாகும் புதிய முயற்சிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க நீங்க எதிர்பாராத சில வள வரவுகளால சேமிப்பு அப்படிங்கிறது அதிகமாகுங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடி வரும் அளவுல உங்களுக்கு இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க அதே மாதிரி ஆடம்பரமான செலவுகள் மீது ஆர்வம் ஏற்படும் கொஞ்சம் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் தொலைதூர தகவல்கள் சாதகமாக அமையும் வீடு சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு இருந்து வந்த அந்த மந்தத்தன்மை நிலை வந்து மாறுதுங்க அது போலவே ராசிக்கு ஐந்தாம் அடி அடியெடுத்து வைக்கக்கூடிய கேதுவினால பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுது எந்த ஒரு செயலையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நாளைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு செயல்படுத்துங்க ஒட்டுமொத்தமா சாஸ்திரம் மற்றும் சம்பிரதாயங்கள்ல ஈடுபாடு அதிகமாகும் மனதளவில் இனம் புரியாத சில கற்பனைகள் உண்டாகும் அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்க நிறைவேற்றணும் நினைச்ச பிரார்த்தனைகளை இப்ப நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலை ஏற்படுதுங்க தனம் சார்ந்த செயல்பாடுகள்ல கவனம் தேவை அதாவது பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பண வரவு தாராளமா இருக்கும் ஆனா நீங்க அதை வந்து கவனமா பயன்படுத்தணும் வாகன பயணங்களின் மூலம் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் வரவுகள் உண்டாகுதுங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க அந்த விரக்தி மனப்பான்மை அப்படிங்கிறது குறையுதுங்க வாழ்க்கை துணை கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க ஒரு தெளிவும் புரிதலும் ஏற்படும் இந்த இரண்டு கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையுது பயனற்ற மருத்துவ செலவுகள் விலகுது எந்த ஒரு விஷயத்திலையுமே சுறுசுறுபா செயல்பட போறீங்க பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுதுங்க குடும்பத்தாருடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்க போறீங்க சுபகாரியங்கள் தொடர்ந்து மான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குறது தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு பூர்வீக சொத்துக்களை கொஞ்சம் பார்த்து நிதானமா செயல்படுவீங்க அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மத்தவங்கிட்ட பகிர்ந்துக்காமல் இருப்பது நன்மை கொடுக்கும் அதே மாதிரி வேலை வாய்ப்புகள்ல உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல்கள் குறையுது உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்குது உயர் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறையுதுங்க வங்கி சார்ந்த துறைகளில் ஆதாயத்தை அடைய போறீங்க நிதித்துறை பிரிவுகள் மேன்மை ஏற்படுதுங்க அடுத்ததாக வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க புதிய முடிவுகளை செயல்படுத்த அந்த முடிவிற்கு தகுந்த ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கிறது நல்லது அதே மாதிரி விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வரும் அதே மாதிரி வியாபார பணிகளில் அலைச்சல் உண்டாகுங்க அதற்கேற்ற உயர்வும் கிடைக்கும் கூட்டு வியாபாரத்தில் இருக்கீங்கனாக்கா விவேகத்தோட செயல்படுங்க அயல் நாட்டு பொருட்களின் மூலம் ஆதாயத்தை அடைவீங்க வியாபார சரிவுகளை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு இந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முடிவுகள் எடுக்கிறதுல கவனம் தேவைங்க கட்சி பணிகள்ல தீர ஆலோசித்து செயல்படுங்க சின்ன சின்ன பணிகள்ல கூட கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயருங்க உயர் பொறுப்புகள்ல இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அதே மாதிரி சார்ந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க குறிப்பா வந்து மக்கள் கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் கவனமா பேசுங்க கலைஞர்களுக்கு கலைத்துறையில இருக்கவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைது உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க சுகபோக சிந்தனைகள் மேம்படும் நவீன பொருட்களை மகிழ்ச்சி அடைய போறீங்க ரசிகர்களின் மத்தியில் அவங்களுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகுது சேமிப்பு அதிகமாகுது பெண்களை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே சீக்கிரமா செயல்படுவீங்க வாக்குறுதிகள் அறிக்கிறதுல சூழலை அறிந்து செயல்படுவீங்க யாருக்குமே வாக்கு கொடுக்காமல் தவிர்க்கிறது சிறப்பே அதுவும் பாக பிரிவினை பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும் எதிர்காலம் தொடர்பான சில புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படும் கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் கவனத்தோடு தேவையற்ற அலைச்சல்களை குறைச்சிக்கோங்க மூத்த குழந்தைகளின் வழியில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் மறையுது அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி குறித்த தெளிவான ஆலோசனைகள் இப்ப கிடைக்கும் கல்வியில முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும் அரசாங்க உத்தியோகத்துக்கு போட்டி தேர்வுகளுக்கு தயாராக கூடிய மாணவர்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும் நண்பர்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து சாதகமா நிற்பாங்க மனதளவுல ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படுதுங்க போட்டியாளர்களை சமாளிக்கக்கூடிய திறமைகள் அதிகமாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராகு கேது பயிற்சினால வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை மேம்படுது எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அதே மாதிரி தீமைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா எதுலேயுமே வந்து உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு செயல்படுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு இந்த பாம்பு கிரகங்களால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது அவங்க தரக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிலைச்சி துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகள் தோறும் விளக்கேற்றி பூஜித்து வர சகல தோஷங்களும் தீரும் அதே மாதிரி அரளி மலர்களை கொண்டு ஆஞ்சநேய பெருமானுக்கு சனிக்கிழமைகளில் அந்த மாலை சாற்றி வழிபாடு செய்ய சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும் மன தைரியம் அதிகமாகும் மேலும் நீங்க செய்ய வேண்டிய இந்த பரிகால வழிபாடுகள்ல மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு அருகே உள்ள திருக்களஞ்சேரி என்னும் தளத்துல மூலவர் சுயம்புலிங்கமாக நாகநாதரை வணங்குவதனால அதே மாதிரி பழைய பள்ளிக்கூடம் மற்றும் கோயிலை புதுப்பிக்க உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வதனால அதிர்ஷ்டம் பெருகும் ஒட்டுமொத்தமாக இந்த ராகுகேது அதிர்ஷ்டத்துடைய உச்ச கட்டத்தில் உட்கார வைக்க போகுதுங்க மன தைரியத்தோட செயல்படுங்க வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்